ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன விளாக் பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே வந்து லஞ்சுக்கு வந்து என்னென்னலாம் செய்கிறோன்றது தான் நீங்கள் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. இன்னைக்கு என்னெல்லாம் லஞ்சுக்கு செய்கிறோன்றது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து செம்ம ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வந்து என்றைக்கும் சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் இந்த டிஷ் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சாம்பாரே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம வந்து கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஸ்டைலில் தான் வந்து நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். சாப்பாடு, பொரியல், கல்யாண வீட்டு சாம்பார், இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து லஞ்சுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எப்படிலாம் பண்ணால் வந்து நமக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து நான் வந்து அடிக்கடி நம்ம சேலத்தில் இருக்கும்போது அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க சாம்பார். அவங்க வந்து அரைச்சி விட்ட சாம்பாருன்னு சொல்லுவாங்க அங்கே. அப்போ தான் வந்து நான் இதை கற்றுக்கிட்டேன். நான் அப்போ வந்து அடிக்கடி செய்வேன். இப்போ கொஞ்சம் அவ்வளோவா டச் இல்லை தான், இப்போ அதிகமாக செய்யறதில்ல. ஆனால் அங்கே வந்து இப்படி தான் அதிகமாக செய்வேன். கௌசியப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த சாம்பார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து முருங்கைக்காய், கேரட், மாங்காய் போட போகிறோம். இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தாளி போட மாட்டேன். முதல்ல கொஞ்சமாக எண்ணெய், வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வெங்காயம் கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து முருங்கைக்காய் கேரட்டும் வந்து போட போகிறோம். மாங்காய் வந்து நம்ம பருப்பு ஊற்றும் போது போட்டால் போதும். இப்போ போட்டோம்னா நல்லா குழஞ்சிரும். நம்ம கேரட்டு முருங்கைக்காய் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிறேன். குழம்பு மிளகா பொடி தான் இது. இப்போ வந்து நம்ம காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து நம்ம காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு காய் கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து பருப்பு ஊற்றும் போது வந்து மாங்காய் போட்டால் போதும். மாங்காய் வந்து நான் அழகாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரொம்ப பெரிய பீஸும் இல்லை, ரொம்ப குட்டி குட்டியாக போட்டோம்னா குழஞ்சிரும் கண்டிப்பாக. அதால் வந்து ஒரு மீடியம் சைஸில் நம்ம போட்டிருக்குறோம். இது வந்து நல்லா காய் வெந்துட்டு பிறகும் அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காய் வேகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து செம்மையாக சூப்பராக டேஸ்டான சாம்பார் தான் செய்ய போகிறோம் லஞ்சுக்கு. கல்யாண வீட்டு சாம்பார் அதுதான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அந்த டேஸ்ட் வர்றதுக்காக நம்ம என்னெல்லாம் சேர்க்குறோம், என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். ப்ரெஷர் இருக்குது. இன்றைக்கி வந்து சாப்பாடு, சாம்பார், பொரியல் இதெல்லாம் தான் பண்ண போகிறோம். முக்கியமாக வந்து நம்ம வந்து கல்யாண வீட்டு சாம்பார் டேஸ்ட்டில் வந்து செம்மையாக செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து பருப்பு வேக வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த கல்யாண வீட்டு சாம்பார் அந்த மணம் வர்றதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுதான் வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ஸ். இதுதான் இந்த பொடி செஞ்சிட்டோம்னா சூப்பராக அதே மாதிரி நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி, கல்யாண வீட்டுங்களில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். நான் வந்து 1 ஸ்பூன் துவரம் பருப்பு போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு. இதை வந்து வறுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து பிகினர்ஸாக இருந்தாலும் வந்து இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து செம்மையாக வரும். மல்லி விதை வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது மூணும் வந்து நல்லா வறுக்கட்டும். ஏற்கனவே வந்து நம்ம வந்து மிளகாய் பொடி சேர்த்தாச்சு. அதில் வந்து ஒரு 3 மிளகா, காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டுக்கிறேன். இது வந்து பாதி வருந்ததும் வந்து நம்ம இன்னும் 2 சேர்க்கணும். இப்போ வந்து வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கீழே தான், கொஞ்சமாக வெந்தயம், 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம். ஏன்னா வந்து இது ரெண்டும் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா வந்து கடலைப்பருப்பு தனியாலாம் வந்து வறுக்கிறதுக்கு நமக்கு லேட் ஆகும். சீரகம் வந்து டக்குன்னு கருத்துரும். அதால் தான் வந்து நம்ம வந்து பாதி பருப்பு வறுத்த பிறகும் அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் ஆட் பண்ணுறோம், வெந்தயமும் அதுவும்.
இப்போ வந்து கலர் மாறி வருது. இந்த டைமில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து வறுத்துடலாம். தேங்காய் வந்து இதோட சேர்த்து வறுத்தா தான் வந்து சாம்பார் வந்து சீக்கிரம் கெடாது. அதெல்லாம் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 கருவேப்பிலை, இதோட வந்து நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். இந்த சூட்டுலேயே வந்து அது சரியாக போயிடும். ரொம்ப முன்னாடியே பண்ணணும்னு இல்லை. நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடி சேர்த்துருங்க. இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சு வறுத்துக்கலாம். நம்ம வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. இது வந்து இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ வந்து பருப்பு வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து நான் புளி போட்டேன். புளி போட்டு உப்பு போட்டு கடைஞ்சிட்ருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து மாங்காய் ஆட் பண்ணுற டைம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மாங்காய் சேர்த்துடலாம். காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி கழுவி தான் கட் பண்ணேன். மாங்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து சூடு ஏறிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து பருப்பு கடைஞ்சிடலாம். இதுக்கு வந்து ரொம்ப மைய இருக்கணும்னு இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து பருப்பு ஊற்றிடலாம். சாம்பார் வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து சாம்பார் வந்து தாளிச்சுக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து சாம்பார் வந்து கடைசியாக தான் தாளிப்பேன். முதல்ல எண்ணெய் ஊற்றி வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி காயெல்லாம் வதக்கிட்டு வேக வச்சுட்டு பருப்பு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்பு அந்த கொதிக்கும் போது தாளிப்பு போட்டோம்னா செமையாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற வடகம் போட்டுக்கிறோம். எப்பவுமே வந்து எங்களுக்கு வந்து பருப்பு சாம்பார், பருப்பு குழம்பு எல்லாமே வந்து வடகம் போட்டு தாளித்தா தான் எங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் வந்து வருஷத்துக்கு வந்து வடகம் போட்டு வச்சுக்குவோம் வீட்டில். தை மாதம் ஆச்சுன்னா வந்து வடகம் ப்ரிப்பேர் பண்ணி வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருவோம். அது வந்து ஒரு வருஷத்துக்கே வரும். 2 வருஷத்துக்கு கூட நமக்கு சேர்ந்தி வரும். ஒன்றுமே ஆகாது, அப்படியே தான் இருக்கும். போட்டது மாதிரியே தான், எந்த பூச்சி எதுவுமே விழாது. 2 வருஷம் கூட வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இப்போ வந்து காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பொடி சேர்க்க போகிறோம். இதில் நம்ம வந்து நேரடியாக போட்டோம்னா கட்டி விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து அடுப்பு நிறுத்திட்டும் பண்ணலாம். இது வந்து நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு வந்து தேவைப்படாது. இது வந்து இன்னொரு வேளைக்கு வச்சுக்கலாம். ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்குவேன். வந்து இந்த அளவு இருந்துச்சுன்னா போதும். நம்ம வந்து சாம்பார் எந்த அளவுக்கு வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து பொடி ஆட் பண்ணிக்கங்க. நீங்கள் ரொம்ப அதிகமாக போட்டாலும் அந்த சாம்பார் டேஸ்ட்டுலேருந்து போயிடும். இப்போ வந்து நிறுத்திடலாம். சாம்பாரும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய்லாம் இருக்குது, கெட்டு போயிடும்னு நினைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வருந்துறதுனால வந்து கண்டிப்பாக ஒன்றுமே ஆகாது. இப்போ வந்து அப்படியே நல்லா கிளறிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மாங்காய் வந்து கரெக்டாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து குழ குழன்னு ஆகவே ஆகாது. இந்த நீங்கள் பருப்பு ஊற்றும் போது போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த பருப்பு கொதித்து கொஞ்ச நேரம் கொதிக்கணும் சாம்பாரில். அந்த கொதிக்கிற டைமில் வந்து சூப்பராக கரெக்டாக வெந்துடும். நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போட்டிங்கனாலும் கண்டிப்பாக வந்து நிறைய வீட்டில் வந்து அந்த வெறும் தோல் தான் இருக்கும், அப்படியே குழஞ்சிரும். ரொம்ப முன்னாடி போடுறதுனால தான் அந்த மாதிரி வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது பாருங்கள். வாசமும் வந்து நமக்கு அது கிடச்சிருச்சு. ஓரளவுக்கு வந்து சாம்பார் வந்து இது கொஞ்சம் திக்காக வச்சாதான் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு அப்போ தான் வந்து அந்த கல்யாணத்தில் சாப்பிட்ற மாதிரி அந்த ஃபீல் கிடைக்கும். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். திக்காக இருக்குது பாருங்கள். இந்த இது வந்து நம்ம இந்த பதத்தில் இந்த அளவுக்கு வந்து நம்ம சாம்பார் திக்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ வைக்கும்போதை விட இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா சாம்பார் வந்து இன்னும் திக்காகும். இது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சதுன்னா வந்து கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிடலாம்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த சாம்பார் திக்னஸ், இந்த ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து அழகாக வந்து நம்ம கல்யாணத்தில் உக்காந்தோம்னா அப்படியே திக்காக ஊற்றிட்டு போவாங்க பாருங்கள். அந்த அந்த இது வந்து செம்ம வாசனையும் வேறு. இப்போ வந்து கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து அவரைக்காய் தாளிச்சுக்கலாம். டைம் வந்து 11:45 ஆயிடுச்சு. சரி, கொஞ்சமாக டீ குடிக்கலான்னு டீ வச்சுருக்கிறேன். ஜனனிக்கு வந்து காஃபி வேணுமா, அதில் வந்து அவளுக்கு பால் காய வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடுகு போட்டுக்கலாம். எல்லா காய்க்குமே வந்து நான் வந்து நிறைய மோஸ்ட்லி நிறைய காய்களுக்கு வந்து பூண்டு கொஞ்சம் இடித்து போட்டு தான் பண்ணுவேன். பூண்டு வெங்காயம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய காலியாகும் நமக்கு. வந்து 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். அவரைக்காய் கூட ஒருத்தரும் ஒரு மாதிரி செய்கிறாங்க. பூண்டு வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வீடியோ எடுத்தோம்னா ஃபேன் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். சிம்னி இருந்தாலுமே வந்து வீடியோ எடுக்கிற கொடுமையால் வந்து நம்மளால் ஆன் பண்ண முடியல. ஃபேன் வந்து ரொம்ப சவுண்டாக இருக்குது. தாளிச்சிட்டு கடை கடை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடுவேன் நான். அப்புறம் வந்து அவரைக்காய் வந்து சாய் எப்பவுமே வந்து பொடி பொடியாக இருந்தால் தான் சாப்பிடுவான். ஒரு நாள் வந்து ஜனனி வீடியோ கூட எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன். ஜனனி நல்லா பெருசு பெருசாக கிள்ளி போட்டுட்டு என்னமோ அது வேற ஏதோ காய் மாதிரி. ஆனால் ஃபஸ்ட்டு வெரி ஃபஸ்ட்டுலாம் வந்து அவரைக்காய் பிடிக்காது சாய்க்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் நல்லா தேங்காயெல்லாம் துருவி போட்டு செஞ்சு கொடுத்தேன், இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி. அதிலேருந்து வந்து கொஞ்சம் சாப்பிட்றான். அதை வந்து அவனுக்காக தான் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிடுவேன். டீ வந்து டிகாஷன் இறங்கியாச்சு. அதுக்குள்ளே வந்து இது உப்பு மிளகாலாம் போட்டோம்னா வெந்துட்டே இருக்கும். காஞ்ச மிளகா 2 இருக்கிறதுனால வந்து கொஞ்சமாக குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். அவரைக்காய் வந்து உப்பு காரம் ரெண்டுமே வந்து சட்டுன்னு தெரியும். நிறைய போட்டோம்னா கண்டிப்பாக சொதப்பிடும். அதில் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி. இப்போ வந்து இது இந்த பக்கம் வெந்துட்டே இருக்கட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே போயிட்டு குடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து டீ குடிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கல்யாண வீட்டு சாம்பார், அவரைக்காய் பொரியல் எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ், செம்ம வாசனை. உங்களுக்கு வந்து நான் வந்து அந்த பொடி சேர்த்தேன்ல, உங்களுக்கு வந்து சாம்பார் நீங்கள் வந்து டேஸ்ட் பாருங்கள். இன்னும் வந்து வாசனை வேணும்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் பொடி சேர்த்தேன், கொஞ்சம் நிறுத்திட்டேன். உங்களுக்கு வந்து நிறைய சாம்பார் வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. இந்த பொடி வந்து நம்ம டேஸ்ட் பண்ணும்போது வந்து அந்த வாசனை வரணும். நம்ம பொடி சேர்த்த வாசனை வந்துச்சுன்னா பக்காவாக ரெடின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம வந்து மாங்காய்லாம் பாருங்கள், கரெக்டாக பதமாக வெந்திருக்குது. மாங்காய் போட்டதுனால வந்து நான் வந்து புளி வந்து சும்மா ரொம்ப கொஞ்சமாக தான் போட்டேன். வெறும் சாம்பார் வச்சிங்கன்னா கொஞ்சம் சேர்த்தி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு போட்டுக்கலாம். நம்ம சாம்பாருக்கு ஏற்ற அளவு, சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். புளியோ காரம் உப்பு எதாக இருந்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துச்சு. அப்படியே வந்து கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி தான் இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.